செலுத்திய மொழி, நன்றும் தீதும் விளக்கிய மொழி, வந்தாரையெல்லாம் வாழ வைத்த மொழியாம் எனது அன்னை தமிழை வணங்கி அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ரோஷினி. அகத்தியன் தொட்டிலிட்டு தொல்காப்பியன் தாலாட்டு, கம்பன் சீராட்டி, மூவேந்தர் பாராட்டி, வருடங்கள் பல ஆயிரம் கடந்தாலும் இன்றும் கன்னித் தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் தமிழ் மொழியாம் அன்னை தமிழ் மொழி. நான் இப்பொழுது தமிழ் மொழியின் சிறப்பு என்ற தலைப்பில் பேசுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி. இது நம் தமிழினத்தின் தமிழ் மொழியின் வரலாற்றை பதிவு செய்திட்ட வைர வரிகள். எத்தனையோ மொழிகள் உலகில் தோன்றியுள்ளன. கால வெள்ளத்தை கடக்க முடியாமல் எத்தனையோ மொழிகள் அழிந்துவிட்டன. இவற்றில் இன்று வரை அழியாமல் கன்னித்தமிழாய் செந்தமிழாய் தலை தோங்கும் மொழி நம் மொழி. அவ்வகையில் உலகில் முதல் மொழி தமிழ் மொழி என போற்றப்படுகிறது. இலக்கியம் எனும் சஞ்சீவியால் தான் தமிழ் மொழி என்றும் சீரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று மகாகவி பாரதியார் பாடிய வரிகள் நினைவுக்கு வருகின்றன. ஏனெனில் பாரதியார் பல மொழிகள் கற்ற போதிலும் தமிழே தனக்கு இனிமை தருவதாக உணர்த்துகிறார். தமிழுக்கு அமுதென்று பேர், இந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர் என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாடிய வரிகள் நினைவுக்கு வருகின்றன. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாரதிதாசன் குறிப்பிட்டது போல தமிழ் என்றும் மங்காது, அதன் பெருமை என்றும் குன்றாது. பழமைக்கு பழமையாய் இலக்கிய வளமுடையதாய் நிற்பதோடு புதுமைக்கு புதுமையாய் கருத்து செல்வம் நிறைந்ததாய் என்று இளமை பொலிவுடன் விளங்கும் எம்மொழி என்று சொல்வதில் பெருமிதம் அல்லவா நமக்கு. இதனால் தான் என்னவோ உலகிலேயே முதன் முதலாக மொழிக்கின்ற சங்கம் நம் தமிழ் சங்கமே. தமிழ் மொழியானது எழுதவும் படிக்கவும் பேசவும் மிகவும் எளிமையானது. இதனால் தான் தமிழ் இனிய தமிழ் என்பதோடு எளிய தமிழ் எனவும் கூறப்படுகிறது. இச்சிறப்பு பிற மொழிகளில் காண இயலாது. தமிழ் மொழிக்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு. அவை பைந்தமிழ், செந்தமிழ், மூவாத்தமிழ், அருந்தமிழ், நற்றமிழ், தென்றமிழ், தெய்வத்தமிழ், அருந்தமிழ், தீந்தமிழ் என்பவை ஆகும். பாரதியார் சொல்லின் உயர்வு தமிழ் சொல்லை தொழுது படிக்கிறேனடி பாப்பா என்று பாடியிருக்கிறார். தடுக்கி விழும்போது மட்டும் ஆ ஆ, சிரிக்கும் போது மட்டும் இ ஈ, சூடுபட்டால் மட்டும் ஓ ஓ, அதட்டும் போது மட்டும் ஏ ஏ, ஐயத்தின் போது மட்டும் ஐ, ஆச்சரியத்தின் போது மட்டும் ஓ ஓ, வக்கணையின் போது மட்டும் ஔ, விக்கலின் போது மட்டும் அக் என்று நித்தம் தமிழ் பேசி மற்ற நேரங்களில் வேற்றுமொழி பேசும் தமிழரிடம் சென்று சொல்லுங்கள். தமிழ் என்பது உனது அவமானமில்லை, தமிழ் என்பது உனது அத்தியாயம், அவசியம், அனுபவம், அடையாளம் என்பதை உணர்ந்து உயிருக்கு மேலாய் பேணி பாதுகாப்போம். தென்பொதிகையில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, என் பாரதி கர்ஜித்த மொழி, அழியா வாழ்வை பெற்ற மொழி, என் உயிருடன் கலந்த மொழி, எம்மொழி செம்மொழி. இறுதியாக ஒன்று கூற ஆசைப்படுகின்றேன். அகரத்தில் தொடங்கி சிகரத்தில் வாழும் ஒரே மொழி நம் செம்மொழி. இது வாய்ப்புக்கு நன்றி கூறி இத்துடன் என்னுடைய உரையை முடிக்கின்றேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.